தமிழக ஆளுநர் R.N. ரவி தலைமையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு உதகையில் தற்போது நடைபெற்று வருகிறது. ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான R N Ravi ஆண்டுதோறும் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்தி வருகிறார்.
Extend a hearty welcome to the Deputy Secretary Universities,
அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான துணைவேந்தர்கள் மாநாடு நீலகிரி மாவட்டம் உதகையில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு துவங்கியது.
Mahakavi Subramania Bharatiyar, Parakulle Nallanadu.
இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் ஆராய்ச்சியின் சிறப்பம்சம், நிறுவன மேம்பாடு, தொழில் முனைவோரை ஊக்குவித்தல், ஆசிரியர் உறுப்பினர்களுக்கான திறன் மேம்பாடு மற்றும் உலகளாவிய மனித வளங்களை ஊக்குவித்தல் தொடர்பாக விவாதங்கள் நடத்தப்படுகிறது.
And there was a strange lack of communication.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.